ஹாய் ஃபேமிலி, இன்றைக்கி கருவாட்டு மண்டையை வச்சு ஒரு சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் நல்லா வழுக அரைச்சிக்கிருவோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயம் குறுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கரலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாட்டு மண்டையை போட்டு ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கரலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனேவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா சேர்த்துக்கரலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கரலாம். ஏன்னா இதில் காரம் வந்து வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். நம்ம அரைச்சி வச்சுருக்க மஞ்சள் சீரகம் அதையும் சேர்த்துட்டு அளவான பழமாக 2 தக்காளி பழம் அதையும் பிணைஞ்சு ஊற்றிக்கிறலாம். இப்போது இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் சேர்த்துக்கரலாம். இதுக்கு உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு எனக்கு தேவைப்படலை, அதனால தான் நான் போடலை. நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கருவாட்டு மண்டையும் போட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா நம்மளோட கருவாட்டு சொதி ரெடி. இது கருவாட்டு மண்டையை சாப்பிட முடியாது, ஆனால் அந்த கருவாடோட ஃப்ளேவர் அந்த சாறில் அப்படியே இறங்கியிருக்கும். இந்த வெங்காயம் பச்சை மிளகாவோடு சேர்த்து சூடாக சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசி. இது எங்கள் மாமியாரோட ஸ்டைலு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். லைக் பண்ண மறந்துடாதீங்க.